அன்றாடம் சாப்பிடும் உணவில் உள்ள அந்த சத்து பொருட்கள்லாம் அன்றன்றாடம் போய் பிரித்தெடுக்கப்பட்டு உடலில் சேருதான்னு கேட்குறீங்க. முழுவதும் உண்மை அது. அதை ஒன்றும் பெண்டிங்லலாம் வைக்க முடியாது. இந்த வாயை தாண்டி உள்ளே போயிட்டுனாலே அது சிஸ்டம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். நீங்கள் இதில் வாய்க்கு உள்ளே போட்டு சவைக்கும் போதே சலைவரி அமைலேஸ்ங்கிற என்சைம் ஆக்ட் பண்ணுது. ஒரு நொதிப்பொருள் வந்து உங்கள் எச்சிலில் இருக்குது. அது வந்து மாவு பொருள் அவ்வளோத்தையும் டைஜஸ்ட் பண்ணக்கூடியது. பொது கூடுமான வரைக்கும் நீங்கள் பாருங்கள், அரிசியை நிறைய போட்டு ஊற போட்டு அரிசியை எடுத்து வாய்க்கில் போட்டு அரைச்சிக்கிட்டே இருங்க, இனிப்பு வரும். இனிப்பு எங்கேருந்து வருது? இங்கேயே டைஜஷன் ஆரம்பிச்சிட்டு அந்த மாவு பொருள் வந்து குளுக்கோஸாக மாறிடுச்சு, அதனால தான் இனிக்குது. அப்போ இங்கேயே எனக்கு ஆரம்பிச்சிருது மாவு பொருளுடைய ஜீரண சக்தி. பிறகு வயிற்றுக்குள்ளே போனதும் ஆசிட் ஆக்ட் பண்ணி கிருமிகள் இருந்தால் அழிச்சிருது. திரும்ப ஆசிடோடு மிக்ஸ் பண்ணி திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கவலமாக வெளியில் போயிட்டே இருக்குது. அது சிறுகுடலில் போய் அங்கேயுமே பேங்க்ரியாட்டிக் அமிலேஸ், பேங்க்ரியாட்டிக் லைப்பேஸ் கணையத்திலிருந்து வருது. பேங்க்ரியாட்டிக் அந்த புரோட்டியேஸ் அதே மாதிரி கல்லீரலேருந்து வருது. புரோட்டியேஸ், லைப்பேஸ் அந்த என்சைம் ப பித்த நீர்லேருந்து வருது. எல்லாம் மிக்ஸ் ஆகி எல்லாம் அந்த வ விலா வாரியாக பிரிக்கிறாங்க. கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸாக மாறிடுது, புரோட்டீன் அமினோ ஆசிடாக மாறிடுது, ஃபேட்டி ஆசிட் நீங்கள் வந்து கொடுக்குற கொடுக்குற கொழுப்பு எல்லாமே ஃபேட்டி ஆசிடாக மாறிடுது. இதெல்லாம் குடல் உறிஞ்சிகள் மூலமாக சிறுகுடலில் உறிஞ்சப்பட்டு எங்கெங்கே சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துருது. குளுக்கோஸ் வந்து அங்கங்கே மசிலுக்கு போகுது, கிளைக்கோஜனாக மாற்றி அங்கே இருக்குது, எனர்ஜியாக மாறி வேலை செய்துக்கிட்டு இருக்குது. நம்ம டீ குடித்தோன்னா அதில் உள்ள இனிப்பெல்லாம் தசைகளுக்கு குளுக்கோஸாக கொடுக்குது. எக்ஸஸாக உள்ளதெல்லாம் எல்லாத்தையும் ட்ரைகிளிசரைடுங்கிற கொழுப்பாக மாற்றி வயிற்றுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிடுது. அதான் தொந்தி. ஆனால் நீங்கள் தொந்தி இருக்கவங்க நான் சரியாக சாப்பிட்றதே கிடையாது, ஆனால் எனக்கு வயிற்றுல தொந்தி வைக்குதுன்னு சொன்னால் பொய்ன்னு அர்த்தம். அவங்கள அறியாமல் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நினச்சாங்க. ஏதோ நொறுக்கி தீனி அது இது சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா எல்லாம் தொந்தியாக சேர்ந்துடும். அப்போ கொழுப்பு எல்லாமே பிரிக்கப்பட்டு அங்கங்கே போய் சேர்ந்துருது. கழிவு பொருள் வந்து கீழே ஏறி கீழே இறங்கி பெருங்குடலுக்கு வந்து ரெடியாக காலையில் நீங்கள் எழுந்ததும் நீங்கள் அதை பழக்கப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா குடல் வந்து கொஞ்சம் தண்ணியை குடிச்சிங்கன்னா குடல் மாஸ் பெரிஸ்டால்சிஸ்ன்னு ஒரு மூமெண்ட் இருக்குது. பெரிஸ்டால்சிஸ்ங்கிறது குடல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அசைஞ்சு போய் அந்த ஜீரண மண்டலம் வேலை செய்துகிட்டு இருக்குது. மாஸ் பெரிஸ்டால்சிஸ் வந்து கழிவு பொருளை வெளியே தள்ளுறதுக்கு தண்ணி குடிச்சிங்கன்னா குடல் வேகமாக ஒரு அசைவு கொடுக்கும். அந்த அசைவு நீங்கள் தாங்க முடியாது, ஓடி ஆகணும், இல்லை நேராக கழிவறைக்கு ஓடி ஆகணும். அந்த மாதிரி மாஸ் பெரிஸ்டால்சிஸ் அது அது ஓடி போய் எவாக்குவேட் பண்ணி தூக்கி தூர போட்டுட்டு கழிவுப் பொருள் வெளியில் போயிட்டு ஜீரண அதில் உள்ள சத்துக்கள் பிரிக்கப்பட்டு அந்தந்த இடங்களுக்கு அங்கங்கே போய் சேர்ந்துருது. இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. அது போய் ப்ராசஸ்ஸு நேராக லிவருக்கு போகும், லிவர்லேருந்து அங்கே ப்ராசஸ்ஸு கொழுப்பு அமிலங்கள்லாம் என்சைம்ஸு ஹார்மோன்ஸுக்கு வேண்டியது அந்தந்த இடங்களுக்கு போய் சேர்றது. கழிவுப் பொருட்கள் பிரிக்கப்பட்டு அங்கேயுமே நுரையீரலுக்கு போகிறது, யூரியா கிரியாட்டின் அதெல்லாம் பிரிக்கப்படுறது. என்னெல்லாமோ மெக்கானிசம் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சும்மா சிம்பிளாக நடமாட்டிட்டு அலையிறோம்.
அண்ணன் நாடு அண்ணன் நாடு வேலை முடிஞ்சு போகும். அண்ணன் நாடு வேலை முடியலைன்னா சிக்கல். ஏன்னா இப்போ நம்ம கார்பரேஷன் லாரி காலையில் அஞ்சரை மணிக்கு நாலரை மணிக்கு வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவான். அவன் ரெண்டு நாள் ஸ்ட்ரைக் பண்ணிட்டா என்ன ஆகும்? தெரு தெருவெல்லாம் குப்பையடக்கும். அதே மாதிரி அது என்னென்ன தேவையோ அதெல்லாம் பிரிக்கப்பட்டு தேவையில்லாதெல்லாம் கழிக்கப்பட்டு டெய்லி அந்தந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஜீரணம் மண்டலம் அது பாட்டில் வேலைக்கு பாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பரோட்டாவை தூக்கி போட்டாலே என்னவோ வந்து விழுதடா, என்னது இந்த பைபிளை என்னத்தையும் தூக்கி போட்டானே, சரி எழுந்துரு, இதை நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் தூங்கின உறுப்பு கூட எழுந்து கணையத்துக்கு கல்லீரலுக்கு தூங்கின பிறகு கூட வேலை எல்லாம் பதினோரு மணி பன்னெண்டு மணி தான் பரோட்டா கடையில் கூட்டமாக இருக்குது. அப்புறம் தான் அந்த கல்லீரல்லாம் ஆறு மணிக்கே தூங்கிடும், ஏழு மணிக்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் உணவை வந்து ராத்திரி உணவை ஏழையராக நீங்கள் சாப்பிடுங்க, அதான் ஜீரண மண்டலத்துக்கு நல்லதுங்கிறோம். ஆனால் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு பத்தரை மணி பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டு ஆயிரும். அப்புறம் முழிச்சு அந்த எக்ஸஸாக வேலை பார்த்து பார்த்து டயர்டாகி நிறைய பிரச்சனைகள். அதனால் நீங்கள் அந்த மண்டலம் வந்து ஒழுங்காக வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. தினசரி அந்தந்த பொருட்கள் எங்கெங்கே சேரணுமோ அங்கே சேர்ந்து கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்படுது.